அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மே தின பேரணி மற்றும் கூட்டங்கள் இடம்பெறும் பகுதிகளில் இன்று முதல் கடுமையான பாதுகாப்பு. 10,000 போலீசார் கடமையில். தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறு கோரி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகருக்கு கடிதம். கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன்கள் கையாளுகை திறனை 11 மில்லியன் கொள்கலன்களாக அதிகரிக்க நடவடிக்கை. கல்வியை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஜரட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்றிரவு ஆர்ப்பாட்டம். இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. இம்முறை மே தின பேரணிகளையும் கூட்டங்களையும் கொழும்பு உள்ளிட்ட பிரதான நகரங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின நிகழ்வுகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் மாளிகாவத்த PD Sirisena மைதானத்தில் நடைபெறவுள்ளன. தற்போதைய வெப்பமான வானிலையை கருத்தில் கொண்டு இம்முறை பேரணி எதுவும் முன்னெடுக்கப்பட மாட்டாது என கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கி பண்டார தெரிவித்துள்ளார். இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் கோட்டை சத்தம் வீதியில் நடைபெறவுள்ளது. கொழும்பு குணசிங்கபுர விளையாட்டரங்கிலிருந்து சத்தம் வீதிக்கு பேரணியாக வருவதற்கும் ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க கூறியுள்ளார். இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்றுமொரு மே தின பேரணி தலவாக்கலையில் நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின நிகழ்வுகள் பொரளை கெம்பல் மைதானத்தில் நடைபெறவுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மே தின கூட்டம் கம்பஹா நகரசபை மைதானத்தில் நடைபெறவுள்ளது. கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் இதில் பங்கேற்பர் என எதிர்பார்ப்பதாக கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் கூறியுள்ளார். இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு மக்கள் சக்தி ஓரணியில் எனும் தொனிப்பொருளில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெறவுள்ளது. கொழும்பில் நடைபெறவுள்ள மே தின பேரணி பிற்பகல் 2 மணிக்கு PRC மைதானத்தில் ஆரம்பமாவதுடன் பிற்பகல் 3:30க்கு CWW Kannangara மாவட்டத்தில் கூட்டம் ஆரம்பமாக உள்ளது. யாழ்ப்பாணத்தில் முற்பகல் 10 மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் மே தின கூட்டம் நடைபெறவுள்ளது. அனுராதபுரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணி வலிசிங்க ஹரிச்சந்திர விளையாட்டரங்கில் பிற்பகல் 2 மணிக்கு ஆரம்பமாகி பிற்பகல் 3:30க்கு மகாஜன விளையாட்டரங்கில் கூட்டம் நடைபெறவுள்ளது.
இதனிடையே மே தின பேரணிகள் கூட்டங்களை பதிவு செய்வதற்காக ட்ரோன் கேமராக்களை அனுமதியின்றி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்படின் முன் அனுமதி பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த விதிமுறை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இடம்பெறும் மே தின பேரணிகள் மற்றும் கூட்டங்களுக்கு பொருந்தும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
මැයි දින පෙළපාලි සහ රැලි 40ක් දිවයින පුරා විවිධ ස්ථානවල විශේෂයෙන් යාපනයේ සිට මාතර දක්වාම
சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு 40 பேரணிகள் நாட்டின் பல பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
පෙළපාලි නොමැතිව රැලි 19ක් පැවැත්වෙනවා.
பேரணிகள் இன்றி 19 தொழிற்சங்கங்கள் மே தின கூட்டங்களை நடத்தவுள்ளன.
ඊට අමතරව මැයි දින පෙළපාලි 21ක් පැවැත්වෙනවා.
அதற்கு மேலதிகமாக 21 பேரணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
දළ වශයෙන් පොලිස් නිලධාරීන් අපි බලාපොරොත්තු වෙනවා 6000කට වැඩි සංඛ්‍යාවක්.
இதற்காக கொழும்பில் மாத்திரம் 6000 போலீசாரை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
කොළඹ නගරය තුළ රථවාහන නිලධාරීන් ඇතුළු යොදවන්නේ, ඒ වගේම විශේෂ කාර්ය බලකාය නිලධාරීන් 350කට වැඩි සංඛ්‍යාවක්.
300 தொடக்கம் 350 விசேட அதிரடிப்படையினரையும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தவுள்ளோம்.
ඒ වගේම අවශ්‍ය වුණොත් පමණක් හමුදාවේ සහාය අපිට ලබා ගැනීමට කටයුතු කරනු ලබනවා.
தேவை ஏற்படும் பட்சத்தில் இராணுவத்தினரின் உதவியையும் பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා ජනතාව පොරොත්තු සේවය ලබා ගැනීමට පොලිසිය විසින් කරලා තියෙනවා.
மேல் மாகாணம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தவுள்ளோம். விசேடமாக கொழும்பில் மாத்திரம் 19 பேரணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
මේකෙදී විශේෂ අවධානයක් යොමු කරන්න ඕනේ බස්නාහිර පළාත සම්බන්ධයෙන්.
இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அது தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
බස්නාහිර පළාතේ කොළඹ නගරයේ පමණක් මේ මාර්ග තදබදයන් ඇති වෙන්නට පුළුවන් මේ ප්‍රදේශවල. ඒ නිසා ඔබ මේ පිළිබඳව විශේෂ අවධානයක් යොමු කරන්න.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் நாளையும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம் காரணமாக இவ்வாறு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல், ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் மாலை வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை பெய்த பலத்த மழையுடன் இமதுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கபரகல புஸ்தகட வீதியின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியினூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மின் விநியோகமும் துண்டிக்கப்பட்டது. மழையினால் இமதுவ பரகஹகும்புர அதிவேக வீதியின் கீழே செல்லும் வீதியும் நீரில் மூழ்கியுள்ளது. இதேவேளை கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பினால் களுத்துறை வடக்கு ஆப்ரு மாவத்தை பகுதியில் கடல் நீர் நிலத்துக்குள் உட்புகுந்துள்ளது. இதனால் கரையில் நங்கூரமிடப்பட்டிருந்த மீன்பிடி படகுகள் குறித்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்ட நிலையில் வீதியின் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
அல்ல வெல்லவாய வீதியின் கரந்துகொல்ல பிரதேசத்தில் ஏற்பட்ட மண்சரிவு நிலைமையை ஆராய்வதற்காக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகத்தின் சிரேஷ்ட புவியியலாளர்கள் குழு ஒன்று நாளை புறப்படவுள்ளது. உமா ஓயா திட்டத்தினால் மண்சரிவு ஏற்பட்டதாக மக்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுக்கு தெளிவான பதிலை வழங்குவார்கள் என நம்புவதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்தன தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிரதான அலுவலகத்தில் இருந்து சம்பந்தப்பட்ட புவியியலாளர்கள் குழு செல்ல உள்ளதாக அவர் தெரிவித்தார். நேற்று மண்சரிவு ஏற்பட்டதாக கூறப்படும் இடத்தினை சீரமைக்க இராணுவத்தினரும் அல்ல பிரதேச செயலக அதிகாரிகளும் நடவடிக்கை எடுத்ததாக மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் பலர் தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த விடயம் தொடர்பில் கையொப்பமிட்ட கடிதங்கள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். அவர்களது கோரிக்கைகளை தாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்வைக்கவுள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த 10 வருடங்களாக வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என சபாநாயகர் கூறினார். 12 வருடங்களுக்கும் அதிக காலம் பழைய வாகனங்களையே பெரும்பாலானோர் பயன்படுத்தி வருவதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டார். இதனிடையே இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு முற்பகுதியில் வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்பார்த்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவிக்கின்றது. கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்க இந்த சந்தர்ப்பத்தில் திட்டமிடப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளும் இந்த விடயத்தில் கவனத்திற்கொள்ளப்படும் என அவர் கூறினார். இதனிடையே வாகன இறக்குமதி தொடர்பில் ஏற்கனவே கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்திருந்தார். கேகாலை கரவனல்ல ஆதார வைத்தியசாலையில் சிடி ஸ்கேன் இயந்திரம் 3 மாதங்களாக செயலிழந்துள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சானுக தர்மவிக்ரம தெரிவித்துள்ளார். இதனால் அந்த வைத்தியசாலைக்கு சிடி ஸ்கேன் பரிசோதனை செய்ய வரும் நோயாளர்களை ரத்னபுரி அல்லது கொழும்புக்கு அனுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கரவனல்ல ஆதார வைத்தியசாலையை சூழவுள்ள அவிசாவளை உள்ளிட்ட வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் நோயாளர்களுக்கும் இந்த வைத்தியசாலையிலேயே சிடி ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். இந்த நிலையில் அந்த வைத்தியசாலை நோயாளர்களும் தற்போது நிர்கதிக்குள்ளாகியுள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சானுக தர்மவிக்ரம சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இயந்திரத்தை திருத்துவதற்கான சேவை ஒப்பந்தம் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் கூறினார். பராமரிப்பு நடவடிக்கைகளுக்கான சேவை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படாமையே பல்வேறு வைத்தியசாலைகளிலும் இயந்திரங்கள் செயலிழக்க காரணம் என அவர் சுட்டிக்காட்டினார். வைத்தியசாலைகளில் இயந்திரங்கள் செயலிழக்கின்றமையினால் நோயாளர்களுக்கு அதீத செலவும் அலைச்சலும் ஏற்படுவதுடன் உயிர் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை காணப்படுவதாகவும் அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சானுக தர்மவிக்ரம குற்றம் சாட்டியுள்ளார்.
கல்வியை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஜரட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்றிரவு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரஜரட்ட பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து பல்கலைக்கழகம் வரை பேரணியாக வருகை தந்த மாணவர்கள் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக ரஜரட்ட பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக உள்ள வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டிருந்தது. கல்வியை தனியார் மயமாக்கும் அரசின் வேலை திட்டங்களுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். மட்டக்களப்பு கல்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாசிக்குடா கடலில் நீராடச் சென்ற ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று முன்தினம் தமது நண்பர்களுடன் கல்குடா பகுதிக்கு நீராடுவதற்காக சென்றபோது காணாமற் போயிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சுழியோடிகளின் உதவியுடன் காணாமற் போனவரை தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று அவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பைச் சேர்ந்த 38 வயதான குடும்பஸ்தரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் தொடர்பிலான பிரேத பரிசோதனை வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டு சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Оперативність у постачанні буквально означає стабілізацію фронту. Артилерія 155-й калібр.
மேற்குலக நாடுகளின் தாமதித்த ஆயுத விநியோகத்தால் ரஷ்யா முன்னேறி வருவதாக யுக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். சில ராணுவ உதவிகள் வந்து சேர ஆரம்பித்துள்ள போதிலும் அவை வேகமாக விநியோகிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். யுக்ரைனுக்காக $61 பில்லியன் ராணுவ உதவி பொதிக்கு அமெரிக்கா அங்கீகாரம் அளித்துள்ள நிலையிலேயே யுக்ரைன் ஜனாதிபதியின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் நடத்திய தாக்குதல்களால் 2 நாட்களில் இரண்டாவது நகரத்தையும் கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவித்திருந்த நிலையிலேயே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். நேட்டோ அமைப்பின் தலைவர் ஜென் ஸ்டோல்டன்பர்குடன் இணைந்து யுக்ரைன் தலைநகர் கீவில் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டார். தமது பங்காளிகளிடமிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிடமிருந்து ஆயுத விநியோகத்தை எதிர்பார்த்திருக்கையில் ரஷ்யா தமது நிலப்பரப்புக்குள் முன்னேறி வருவதாக அவர் கூறினார். இந்த நிலையில் கிடைக்கப்பெறும் விரைவான ஆயுத விநியோகம் முன்னரங்குகளை ஸ்திரப்படுத்த உதவும் எனவும் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டினார். ஆர்ட்லரி ஷெல்களும் வான் பாதுகாப்பு கட்டமைப்பும் யுக்ரைனுக்கு தற்போது விசேடமாக தேவைப்படுவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
The only thing standing between the people of Gaza and a ceasefire is Hamas. They have to decide, and they have to decide quickly. So we're looking to that, and I'm hopeful that they will make the right decision, and we can have a fundamental change in the dynamic.
இஸ்ரேலினால் இறுதியாக முன்மொழியப்பட்டுள்ள காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளின் விடுவிப்பு உடன்படிக்கையை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளும் என நம்புவதாக அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இந்த முன்மொழிவு தொடர்பில் எகிப்து தலைநகர் கைரோவில் ஹமாஸின் பிரதிநிதி ஒருவர் மத்தியஸ்தர்களுடன் கலந்துரையாடியுள்ள நிலையில் அது மிகவும் நீதியானது எனவும் ஆண்டனி பிளிங்கன் குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்மொழிவு கொண்டுவரப்பட்டு சில வாரங்கள் முட்டுக்கட்டையின் பின்னர் அது தொடர்பில் பாரிய பிரச்சினைகள் எவையும் இல்லை என ஹமாஸ் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். நிரந்தர யுத்த நிறுத்தத்தின் மூலமே அமைதியை நிலைநாட்ட முடியும் என ஹமாஸ் தொடர்ச்சியாக கோரி வருகின்றது. இந்த நிலையில் உடன்படிக்கையொன்றை எட்டுமாறு நட்பு நாடுகளாலும் பணைய கைதிகளின் குடும்பத்தினராலும் இஸ்ரேல் அரசாங்கத்தின் மீது அழுத்தங்கள் அதிகரிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மலர்ந்திருக்கின்ற நாள் அனைவருக்கும் புத்துணர்வும் புது வாய்ப்பும் அளிக்கும் நாளாகவே வாழ்த்துகின்றேன். வணக்கம்.